உங்களுக்கு சிரிப்பு சிரிப்பா வருதோ? டேய், பொண்ணு வாக்க கூட்டு வரையா இல்லை நீர்மலைக்கு வரையிலடா?
மச்சான், என் தங்கச்சி என் தங்கச்சி உங்களை பார்க்க வெக்கப்பட்டுக்கிட்டு முந்தானையில மூடிட்டு வருது.
ஏன்டா நாசமா போக? சரி, அது சரி. உன் தங்கச்சி எந்த சேலைக்கு எந்த ஜாக்கெட்டை மேட்சா போட்டிருக்கா? கிறுக்கு முட்டை
ஐயோ, உங்களை பார்க்கிற அவசரத்துல அப்படி உடியாந்துருச்சுங்க.
பாக்குற அவசரத்துலயா?
பார்க்கிற அவசரத்துல மச்சான்.
பாக்குற அவசரத்துல சட்டி கிட்டி போடுச்சா இல்லையாடா? கேட்டா காக்கடா, உன் தங்கச்சி சட்டியை பிடிச்சி பாக்குற.
இல்ல மச்சான்,
ஐயா ஆடாம இருக்க சொல்லுங்க அந்த ஆடுகாலி முட்டைய. சத்துன்னு எத்தனைன்னா கபட்டில் செத வரைஞ்சிடும். காயத்ரி காயோ.
மச்சான்
ஏப்பா, இந்த குரலையும் இந்த காலையும் நான் ஏற்கனவே பார்த்தது.
அது வேற ஆளு மச்சான்.
அதே கடப்பாற காலு, அதே இடுப்பு, செவரொட்டி இடுப்பு, அதே பிறகு திண்ணி முண்டை மாதிரியே தெரியுது.
போனேன், நான் போறேன்.
ஏப்பா அப்பா, அந்த பூவை எல்லாரும் மசத்துல வைப்பா, என்ன ஊக்க குத்தி சென்ட்ரிங் போட்டு வச்சிருக்கு. எத்தனை வய குடிய கிடக்கு காத்திருக்காங்களே, வேற பொரு பொருன்னு. காயத்ரியை பாட சொல்லுங்க மச்சான்.
தங்கச்சி மச்சான் ஆசைப்பட்டு கேட்கிறாருமா, ஒரு பாட்டு பாடுமா.
ஓ, எனக்கு வரது வராது.
என்ன பெரியாசிரத்துல போய் ஒரே ஒரு ஊசி ஓட்டுக்கம்மா, காய்ச்ச விட்டு போகும்னு அப்பயும் சொல்ற மாதிரி சொல்றியாடா? பாட சொல்ற.
தங்கச்சி பாடுறா.
ஆ, என்ன பாட்டு பாட?
பூங்காத்த திரும்பும். நான் பாடுறேன், அதுக்கப்புறம் பாடு.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
பூங்காத்து திரும்புமா, ஏன் பாட்ட விரும்புமா,
ஆகா ராசாவே வருத்தமா,
ஆகாயம் சுருங்குமா.
ராசாவே சுருங்குதா.
ஏங்க உங்க தங்கச்சி தவளை தின்றுச்சா?
இல்ல மச்சான்,
வாய்ஸ் நல்லா அடமா இருக்கு. என்ன
வரும்போது ஐஸ்கிரீம் ஒரு நாலஞ்சு டப்பா வாங்கி கொடுத்தேன், அது கொஞ்சம் தொண்டையில கிச்சு.
வேற பாட்டு பாட சொல்லுங்க மச்சான்.
தங்கச்சி நல்ல பாட்டா ஒரு குத்து பாட்டா பாடுறா மச்சானுக்கு.
ஒரு குத்த குத்து போறேன் முகரையில. இப்ப
குத்து பாட்டா? அதுண்டா என்னண்ணே குத்து பாட்டுண்டா?
டொண்டனக்கா டொனக்கா.
அதான் வந்தேன். ஆமாண்ணே, நானும் அது மறந்து மறந்து போனேனே. வாங்க மச்சான் வாங்க, வந்த வழிய பார்த்து போங்க. வாங்க மச்சான், ஆஹா வாங்க மச்சான், ம்ஹும், வாங்க மச்சான்.
வெட்டிருச்சடா எனக்கு.
உப்பில்லாத பத்தியக்காரன் ஊறுகாய பார்த்தானா கண்டடைக்க.
தொண்டனக்கேன் டொனக்கனக்கா இப்போ ஓடிச்சு போடுறேன் கைய. குடும்பத்தோட தொண்டனக்கேன் டொனக்கனக்கா வரைக்கும் வந்துட்டீங்களா?
இங்க தானே மச்சான் ஆசை.
ஜெய், முதல்ல அந்த ஒத்த மர சிலையை தொடடா மச்சான். முகத்தை காட்டுங்க மச்சான்.
அந்த நிலாவைத்தான் நான் கையில புடிச்சேன் ஏன் ராசாவுக்காக.
செருப்பிட்டு அடிச்சு போய் நிலாவெல்லாம் பிடிக்க முடியாது இந்த முண்டை.
இல்ல மச்சான், ஒளிவு மறையுமா கண்ணை மூடுங்க, நான் காட்டுறேங்குது முகத்தை.
கண்ணை மூடிட்டு அப்படிதான் தெரியும். ஒன்னே அறைய போறேன் காக்கடா.
கண்ணை மூடி வெக்கப்படும்.
சொல்ல சொல்லு அண்ணா, எங்க எங்க நான் பாக்குறேன்னு சொல்ல சொல்லு.
ஏ துறங்கடா மயிர்களா. டேய்
உடனே உனக்கு பொசுக்குன்னு கோவம் வந்துடும்.
துறங்கடா. ஏன்டா
வெத்தலை வெத்தலை பாக்கு கொட்டை பாக்கும் கொழுந்து வெத்தலையும் போட்டாவா செவக்கும்.
யாரு வட்ட எண்ணியாத்துல பாக்குறது? சரி,
என் தங்கச்சியை பாருங்க மச்சான், பாருங்க திரும்புங்க.
ஒரு தேவதை வந்து
நல்லா மச்சான். என்ன மச்சான் போடாது வாங்கிட்டு வரட்டுமா?
பிரசர் மாத்திரை நூத்தி எட்டுக்கு போன போறோம்டா இல்லையா?
ஏன் அழக பார்த்துட்டு மச்சான் மயங்கிருச்சாங்க.
இதுதான் அழகுல மயக்கிறது
ஓ,
நீ எதுக்கு அண்ணே லவகன்னு காமிச்சா?
கொஞ்ச நேரம் ஜெபம் பண்ணிக்க.
ஹனிமூனுக்கு எங்க போக போறீங்க?
மச்சான் மச்சான் என்ன
ஹனிமூனுக்கு
நீ சாமான் சட்டை அள்ளிட்டு போய் எக்கடா போற?
என்ன மானமுள்ள பொண்ணு இன்னு மதுரையில கேட்டாங்க, மாயவரத்துல கேட்டாங்க, எல்லாம் ஒன்னால வேணாம்னு கண்ணு கேட்டவன்.
ஒரு வயல உன்னை சீந்திருக்கவே மாட்டாங்க. ஏன்டா உங்களுக்கு மனச்சாட்சி இல்லையாடா?
தொண்ணூத்தி ஒன்பது பேர் கேட்டு வந்தாங்க மச்சான்.
ஏப்பா அந்த மடுவை மூட சொல்லுப்பா.
மச்சான்.
அடே எனக்கு படபடன்னு வருதுடா. ஏன்டா ஓடுது
என்ன மச்சான் இப்பயே படபடன்னு வருதுன்ற, அப்புறமா கல்யாணம் பண்ணி என்ன வச்சுக்கிருவ?
முகரைக்கு எழுபத்தி மூணு பொட்டு. எனக்கு பொம்பளை ஆசையே விட்டு போச்சாடா. எனக்கு கல்யாணம் வேணாம் மச்சான்.
ஐயோ என்ன அப்படி?
வேணாம், நான் குலக்க சாய் போக அப்புறம் வாய்தா நீ அலைய முடியாது. வேணாம் மச்சான்.
மச்சான் தொண்ணூத்தொன்பது பேர்த்த என் தங்கச்சிக்கு
டேய் மரியாதையா உன் தங்கச்சி கூட்டு போறியா? பெட்ரோல் கொண்டு எரியவா போடா.
மச்சான். இல்ல மச்சான், தொண்ணூத்தொன்பது பேர்த்த பார்த்து என் தங்கச்சிக்கு பிடிக்கவே பிடிக்கல.
யாருக்கு
நூறாவது ஆளு நீங்க தான். உங்களை பிடிச்சிருக்குன்னு சொல்லியிருக்குன்னா நீங்க அதிர்ஷ்டசாலி மச்சான், அதிர்ஷ்டசாலி.
நான் நீங்க வர்றீங்கன்னு நான் பன்னி சாணியெல்லாம் தேர்த்துட்டு வந்திருக்கேன்.
பன்னிசாமியவா?
ஆமா, மேனி பளபளன்னு இருக்குமா, மண்டைக்கு பாரு கழுத மூத்திரத்தை.
உங்க தங்கச்சியை கொஞ்சம் ஒரு ரெண்டு அடி இங்க வர சொல்லுங்க
ஏன் போனேன் இப்ப ஏமா போ, நான் தாலி கட்டவங்களும் கிட்டத்துல வரமாட்டேன்.
ஐயா. வர சொல்றீங்களா? கடாப்புல வரைக்கும் அறையவா?
இவர் தான் நூறாவது ஆளு, இவரையாவது ஓகே பண்ணு, வேற மாப்பிள்ளை தேட முடியாது என்னால.
தேடிட்டால நக்கு நாப்புல இருக்கு.
அண்ணா என்ன மூஞ்சிய பார்த்தா ஏமாத்திட்டு போறமா தெரியுதுன்னு.
இல்லம்மா, மாப்பிள்ளை நல்லா எம்ஜிஆர் கணக்கா இருக்கார்.
தம்பி தம்பி செவரொட்டி மண்டை சின்னமா
மச்சான், நான் தான்
மச்சான் காலில் விழுந்தாலும் என் தங்கச்சியை கட்டுவேன் இல்ல மச்சான். என் தங்கச்சி உங்களுக்கு தான். எந்திரிக்க.
நான் தான் மாட்டேன்டா சொன்னேன், எது காலில் விழுகுற?
எந்த காட்டு பாட்டுல வரக்கிற உங்களை மாதிரி இருக்கா நீ கட்டி வச்சு. அதான் அது மூச்சிய பாருங்க, தான் அட்டுவாக்காளி மாதிரி
ஐயோ என் தங்கச்சியை வந்து குறைய
கும்பிட்டு விழுந்து மேடை இடிச்சுடாம போடா போடா, பெரிய பிள்ளையார் கோயில்ல மணியாட்டுற மாதிரி போடா.
என் தங்கச்சி வாழ்க்கை.
தங்கச்சி வாழ்க்கை நீயே கட்டிக்கிட்டு மயில புடுங்க போ போடா. ஆனா இந்த
மத்தான விட்டு நான் போகவே மாட்டேன். நான் போகவே மாட்டேன்.
எரச அடிக்குது, பல்ல புடுங்க போறேன்.
தங்கச்சி மச்சான்
நான் மத்தானுக்கு பொத்து பொத்துன்னு முத்தம் கொடுப்பேன்.
புச்சு புச்சு முத்தம் குடுறா. தங்கச்சி மச்சானுக்கு உதட்டோட உதட்டா வச்சு முத்தம் குடுறா. என் தங்கம்
ஐயோ அண்ணன் வாசல் தேக்காம போக.
உடனே குடுறாப்ப
அண்ணா
முத்தம் குடுவா, நான் புடிச்சுக்கிறேன். முத்தம் குடுவா.
கொடுத்துக்காங்க கொடுத்துக்காங்க.
ஜெயா ஜெயா
என்னாச்சு?
ஜெயா,
என்ன ஊரே சிரிக்குது? நீங்க என்ன பண்ணீங்க சிரிச்சுக்கிட்டு இருக்கீங்க?
ஒரு திருக்க வாழை எனக்கு கட்டி வைக்க பாக்குறாங்க.
திருக்க என் மூஞ்சி பார்த்தா திருக்கருவாள் மாதிரியா இருக்கு.
இந்த திருக்க வாழை கருவாடு காய போட்டுக்கேன் பாரு.
இங்கே
இந்த பொம்பளை
யார் இந்த கிழவி?
அறுத்து புரியா அறுத்து
காயோ காயோ சண்டை.
எதடி சொன்ன? காயும் போகிற இதை பத்தி எல்லாம் மூஞ்சிய காயுமா? எங்கே காஞ்சி வந்து தானே கிடக்குதா பிறந்த காயும்.
புடிச்சா நாக்க
ஏய், எதை பிடிச்சி ஒட்டா இருப்ப? நீ நீ மட்டும் தான் இருப்பியா?
நோ நோ மடு டச் நோ.
என்னைய பார்த்து கிளைன்ற
ஒரு பொம்பளை நான் இருக்கும்போது இந்த கிழட்டு முட்டையவா விரும்புற நீ? நான் தெரியாம தான் கேட்கிறேன். இது மூஞ்சியும் முகர கட்டையும் எனக்கு இருக்கிற அழகுக்கு பாதி வருமா?
காயோ காயோ சண்டை.
சண்டை வேணாம். இருங்க அவன் அவன் என்னமோ சொல்ல வரான். எனக்கு இப்ப என்ன சொன்ன? காய்
சண்டை
இந்த லூசு முண்டைக்காக என்ன நீங்க அடிக்கிறீங்களா? என்ன அடிக்கிறீங்களா நீங்க?
நான் லூசு ரொம்ப டைட்டு.
ஏய், என் அளவுக்கு நீ ஈடாகுவியா? முத என் மூஞ்சில இருக்கிற அளவு உனக்கு இருக்கா?
அழக பத்தி அழக பத்தி ஏன்ட்ட பேசுறியா?
எச்சி தெரிக்குது, போய் தேடி வர.
அழக பத்தி ஏன்ட்ட பேசுறியா?
ஐயோ கருமம்.
அழக பத்தி என் அழகுல எதுல நீ
ஏய், என் கால் அளவுக்கு நீ வருவியா?
என் காலையில வருவியா நீ? அடி கத்தாடி காயக்காரி ஐயா நான் பெத்தா பிறந்தா.
எந்த பொண்டாட்டியாவது புருஷனை பெத்தியா பிறந்தான ஒப்பு வைப்பா.
மச்சான் மச்சான் உன் வேட்டியை காணோம் மச்சான். மச்சான் உன் வேட்டி.
ஐயோ, என் குடும்பமான
என்ன என்ன காயம் அதுக்குள்ள பாண்டி கோயிலுக்கு முடி இறக்கிட்டேன்.
காயத்ரி
சொல்லட்டும்டா. கருப்பியாகத்துல வந்து ராதாகிருஷ்ணன் என்ன பண்ணான்டா மக்கள் பூரா சொல்லுவாங்க. கருப்பியாகத்துல ராதாகிருஷ்ணன் மசர் புடுங்கினான்னு சொல்லணும்.
மாமா மாமா ஏண்டாமா ஏண்டாமா
உன் முடிய கொஞ்சம் காட்டுத்தா. இவளுக்கு பாரு எட்டடியில முடி இருக்குமாடா. ஐயோ என்னைய கொல்ல பார்த்தாங்க. நல்ல நல்ல அழகுதான் லைட்டா.
நான் தானே உனக்கு கண்ணு தெரியுதா தெரியல? என்னதான் கிளி மாதிரி போனது குரங்கு மாதிரி ஒரு அப்பாட்டி வச்சு தெரியாம போச்சா?
ஏய் விடுடி உதுத்த சிரிக்கி.
ஊத்தது இருக்கியா?
நாட்டில் எந்த பொம்பளை கூட கிடைக்காம தெரியாங்க.
இங்கே இங்கே இங்க என்னை பாரு முத.
மச்சான், உங்க ரெண்டு பேர்த்தையும் ஜோடியா பார்க்கும் போது எம்ஜிஆர் சரோஜா தேவி மாதிரியே இருந்துச்சு என் கண்ணுக்கு.
எனக்கு பொசு பொசுன்னு வருது. அட கண்ணு தெரியாத கபோதி.
காலையில பத்து மணிக்கு நீ அரவிந்தத்துக்கு போடாய்.
இங்கே யோ யோ, உனக்கு என்னையா குறை வச்ச?
சரோஜா தேவி எம்ஜிஆர்.
நான் அழகா இல்லையா? எதுக்கு அந்த கீரை முண்டையை போய் விரும்புற?
ஏன்னா உன்னைய கட்டினோம்னா வீட்டுக்கு கேப்புகளுக்கு வர்றவன் புள்ளி புள்ளியா தெரிஞ்சா சொல்லுங்கன்னு உள்ள வருவேன்.
ம் ம்
பால் பாக்கெட்டு போடுறவன் வந்து ஒரு காய்ச்சி பாருங்க கட்டி கட்டியா வந்துச்சுன்னா பாக்கெட்டை மாத்திக்கிறோம்னு உன் பின்னாடி நிற்பேன்.
ம்
சிலிண்டர் போடுறவன் நான் வந்து உள்ள டைட் பண்ணி நானே சிலிண்டரை மாட்டி விட்டு போறேன்ட்டுவேன்.
ம்
உன்னைய கட்டினா எனக்கு ஆபத்து.
ம்
அந்த முட்டையை கட்டினோம்னா கரண்ட் புல்லு கூட குறுக்க விட மாட்டேன். எட்டு வருஷத்துக்கு ஓசியிலேயே எரிச்சுக்கிட்டே வீட்டை காலி பண்ணியா மயத்த புழு.
காயத்ரி
நம்ம ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சி ஆயிட்டோம். என்னதே இருந்தாலும்
ஏப்பா இந்த மசுரு இந்த மசு அம்மா இந்த மசுரை எங்க எடுத்த?
ஐயோ, நான் என்ன செய்வேன்? நான் படுக்கிற இடத்துல இன்னொரு பொம்பளை ஏதோ ஒரு எலி செத்த வாடை மாதிரி வருது.
காயோ
வாயில பேய்.
காயும் பூயும் அதுதான் ஏற்கனவே காஞ்சி போய் தானே கிடக்குது. அதை போய் காயும் காயும்.
காயோ.
தங்கச்சி
உனக்கு முடி வளரலைன்னா நீ நான் தேய்க்கிறத தேய்
தங்கச்சி
என்ன தேய்க்கிற?
கழுத மூத்துறான்.
தங்கச்சி வாத்தா.
இந்த பிள்ளை என்ன பண்ணி சாணங்குது, கழுத மூத்திரங்குது. கரு அம்மா
என் மனசு அந்த ராகத்தில
ஏ மனசு அந்த ராகத்திலே
உன்னை மேலும் கீழும் பாட தவிக்குது. மாமா நீ வருவேன் அந்த வேளையிலே உன்னை பார்த்து பார்த்து கண்ணு கிறங்குது. மாமா வச்சாதம்மா
அம்மா ஆசை நதி வத்தாதம்மா,
கிட்டாதம்மா நீ
நீ என்ன குத்தாலம்மா,
நான் பாடாத பாட்டு நாளோளம் பாடு.
மண்ணு மயங்கிடலாமா ஓ மாமா மனசுக்குள் தாமா.
கூவர கோயில் சேவலை பார்த்து படிக்குது பாட்டு, நானும் பதில் சொல்ல துடிச்சு மாமா மயங்கிடலாமா. ஊர் உறங்கும் அந்த வேளையிலே உன்னை பார்த்து பார்த்து கண்ணு மயங்குது மாமா நீ வருவே. அந்த வேளையிலே உன்னை பார்த்து பார்த்து கண்ணு கிறங்குது. மாடுவே மத்தாளம்மா நீ என்ன குத்தாலம்மா, மத்தாளம்மா பரத்த நெறி வத்தானம்மா, நான் ஓடோடி வந்து நான் சேராத காத்து மாமா மயங்கிட.
அப்படியே கொண்டு போய் அதுல போட்டு முகரைய பாரு.
மயங்கிடலாமா?
அப்படி பாதகத்தை உள்பாடு ஏத்தா உள்பாடுக்கு பதிலா சட்னி மடிக்கிற கவலை கட்டு.
மச்சான், என் தங்கச்சி உண்மையிலுமே சட்டி போடலையா?
கருவ முடிச்ச முண்டை முகரைய பாரு, முகரைய. நாங்க
கொஞ்ச நேரத்துல படபடன்னு வருது.
கழுத வயசாச்சு இந்த ப பல.
உள்பாவடை போடாம புடவை வேற கட்டிட்டு வந்திருக்கும். முகர கட்டைய பாரு, முகர கட்டைய.
கீழே பனங்காடி கே கோபால் நாட்டாமை வகைரா ஜி பாலாஜி ரூபாய் ஐநூத்தி ஒன்று வழங்கியிருக்கிறார்.
கீழே
கணேசன் வழங்குகிறார். எம் கே ராதாகிருஷ்ணன் நன்றி நன்றி. குடும்பாளையா இதுல போட்டிருக்கு திருப்பாலைக்கு.
குறும்பாடு இல்லைங்க, திரு
பாத்தியா திருப்பால, பாத்தியா பாத்தியா திருப்பால.
என்னைக்கு நிலைச்சிருக்கணும் நிலைச்சிருக்கணும். யாரடி நீ மோகினி?
நாத்துனா நானு தானே உங்களுக்கு தான் நாத்தனா
யாரு நீங்க நாத்துனா?
இங்க தயவு செஞ்சு நீ பாலதை எரிச்ச மசாலா வருது.
நீங்க நாத்தனான்னு சொன்னா நம்ப மாட்டேன்.
நம்பணும்.
எங்க அண்ணன் சொன்னாதான் நம்புவேன்.
நான்
இவங்களை விட்டுட்டு எப்ப உங்களை கல்யாணம் பண்ணாங்க?
உங்க நான் நிக்கிறேன், நீங்க அவங்ககிட்ட பேசிட்டு இருக்கீங்க.
அவங்கள நம்ப மாட்டேன். நீங்க தான் என்னைக்கு அண்ணே இவங்க யாருங்க?
அது உனக்கு நாத்தனா தான்.
நாத்தனாவ எப்படி நாத்தனா?
ஒரு
என்னத்தை ஏத்துனீங்க நீங்க?
நேத்து ஆலப்புழா கல்
அண்ணே கொஞ்சம் இப்படிதான் ரெண்டையும் வச்சுட்டு என்ன அண்ணே?
இங்கே ஒரு அறைய போறேன் தங்கச்சி, ரெண்டையும் வச்சு காலைல காலைல பால் பண்ண வச்சு நடத்தி மூடு. இங்க வர ஐயோ அம்மா, நீ கட்டி பிடிக்கும் போது என்ன முறுக்கு சவுண்ட்லாம் வருது, முறுக்கு முறுக்கு.
அண்ணா
இல்ல மச்சான், நீங்க டயர்டா இருப்பீங்கன்னு முறுக்கு மிச்சர் என் தங்கச்சி கொண்டாந்துருக்கு.
ஆஹா டைலாக் சொல்லாட்டா சேர்த்து
அண்ணா இவங்க எல்லாம் திருமணம் முடிச்சீங்க. அடுத்து இவங்களை திரும்ப இவங்க மாசமா இருக்காங்களாம்ல.
ஆமா
எப்படி
மூணு மாசம் முழுகாம இருக்க.
ஐயோ என்னையவே ஒண்ணும் பண்ணதில்ல, இந்த முண்டையை என்ன பண்ணாலும் போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க, நல்லபடியா போயிட்டு வாங்க.
ஆனா இதுக்கு இதுக்கு பிள்ளை வந்துச்சுன்னா சரி சரி சரி.
புள்ள பிறந்தா சொல்லி அனுப்பி விடுறோம்.
சென்று வா மகளே.
ஏய்
தங்கச்சி பறவை வேண்டத்தா வாத்தா போவோம்.
ஒரே வரட்டும் வரட்டுமா?
ரெண்டே வேண்டாம் வாட்டு.
ஆலோலம் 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 சோ ஆலோலமே
அழலோ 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 அழலமே.
ஆலோலம். லா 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 லா. அண்ணங்களா தாரங்களா அழகான அண்ணங்களா தாரங்களா அழகான என்ன நடக்குதுங்க? அண்ணங்களா தாரங்களா. அண்ணா, இவ்வளவு நேரம் விளையாட்டம் தான்.
ஆமா.
இனிமேல் விளையாட இருந்தாலும் காவல சிறப்பா பார்க்க முடியும். அண்ணே, இந்த பிள்ளைய வச்சு எப்படி நீங்க சமாளிக்கிறீங்க?
ஏய்
அண்ணே முடியல.
இவர் இல்லைன்னா இவரோட இன்னும் கூட பிறந்த ஆறு பேர் இருக்காங்கல்ல, எப்படியாவது சமாளிச்சுக்கலாம்.
அது சாக்கெட்டும் முகரையும்.
அண்ணா, நான் மேல நின்னு பாக்குறேன்.
ஏன் மாமா மாமா மாமா, நீங்க ஆள் நல்லா அழகா இருக்கீங்க, அதை போய் எப்படி லைன் பண்ணீங்க?
நீ நீ பொத்து
அதுல ஆசைப்படுற அளவுக்கு இங்க என்ன இருக்கு?
மச்சான்,
வணக்கத்துக்குரிய பெரியவர் வந்தா தகுந்த மரியாதை கொடுத்து என்னிடம் வந்து சொல்லணும்.
சோழநாத்து கவரை கட்டி வந்திருக்காதா? என்னடா சொல்ல வர்ற?
என் தங்கச்சிக்கு வளகாப்பு கோயில்ல வச்சுக்கோமா வீட்டுல வச்சுக்கோமா மச்சான்?
சுடுகாட்டில் வச்சு போடு.